ॐ नमो नारायणाय।
Lakshmi Kadatcham நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் மார்கழி மாத நோன்பின் மகத்துவம் பற்றி பார்க்கலாம். பாவை நோன்பின் மகத்துவம். அதாவது இந்த நோன்பு மார்கழி மாதம் கடைபிடிக்கப்படக்கூடிய ஒரு நோன்பு. நமக்கு ஒரு வருஷம், தேவர்களுக்கு ஒரு நாள். அப்படி பார்க்கும்போது இந்த மார்கழி மாதம் அவர்களுக்கு பிரம்ம முகூர்த்தம். எனவே தான் நாம் இந்த பிரம்ம முகூர்த்தத்தில் எழுந்து இந்த நோன்பை கடைபிடிக்கிறோம். இந்த பெண்கள் இந்த பிரம்ம முகூர்த்தத்தில் எழுந்து இந்த நோன்பை செய்வார்கள். பெண்களுக்கு உதாரணமாக விளங்கியவர் இந்த ஆண்டாள் நாச்சியார். அவர் கண்ணன் மீது அதிக பக்தி கொண்டவர். எப்படி தன்னுடைய தகப்பனார் ஏராளமான கதைகள், கண்ணனை பற்றிய கதைகள் சொல்லிக் கொடுத்து வளர்த்தார். எனவே அந்த கண்ணன் கதைகள் கேட்டு வளர்ந்தபடியால் அவர்களுக்கு கண்ணன் மீது அதிக பக்தி உண்டாயிற்று. அந்த கணவனையே நாம் கணவனாக அடைய வேண்டும் என்று மனதில் எண்ணம் உண்டாயிற்று. அதன்படியே மார்கழி மாதத்தில் பாவை நோன்பு இருந்து அந்த ஆண்டாளின் நோன்பிற்கு மனமகிழ்ந்த கண்ணபிரான் அவளை தன் மனைவியாக ஏற்றுக்கொண்டாள். கல்யாணம் நடந்தது. பங்குனி உத்திரத்தில் திருக்கல்யாணம் நடந்தது என்பது புராண வரலாறு. பங்குனி உத்திரத்தில் பெருமாள் ஆண்டாளை மணந்து கொண்டார். இந்த நோன்பு நோற்றால் பெண்களுக்கு தாங்கள் விரும்பிய கணவன் கிடைப்பார்கள் என்பது ஐதீகம். இந்த நோன்பு எப்போது நோற்றார்கள் என்றால் துவாபர யுகத்தில் நோற்றார்கள். துவாபர யுகத்தில் தான் கண்ணன் வாழ்ந்தார். அங்குள்ள ஆயர்பாடியில் கோபியர்கள் மார்கழி மாதத்தில் அதிகாலையில் எழுந்து யமுனா நதிக்கரைக்கு சென்று நீராடி அங்குள்ள மணலில் பாவை உருவம், அதாவது காத்தாயணி தேவ உருவம் செய்து அதை வழிபட்டார்கள். பெண்கள் மழை வேண்டும், அதாவது நீர் வளம், நில வளம், பால் வளம் பெருக வேண்டும். நான் ஓங்கு பெருஞ்சன்னோடு ஊடு கயல் உகழ தீங்கின்றி நாடெல்லாம் திங்கள் மும்மாறி பெய்து என்று ஆண்டாள் பாடியுள்ளார் தன்னுடைய திருப்பாவையில். அதுபோல் அவர்களுக்கு இந்த நோன்பு நோற்று அவர்களுக்கு நீர் வளம், நில வளம், பால் வளம் எல்லாம் கிடைத்தது. இந்த நோன்பு நோற்கப்பட்டு எப்போது என்றால் துவாபர யுகத்தில் என்று சொன்னேன். ஆனால் ஆண்டாள் இதை அடிப்படையாக வைத்து நோன்பு நோற்றது கலியுகத்தில். கலியுகத்தில் நோன்பு நோற்றாள். அப்படியானால் அந்த யுகத்தையே, அதாவது இந்த கலியுகத்தையே துவாபரமாக மாற்றியவள் ஆண்டாள். ஆண்டாளை நாச்சியார் கொடுத்த நமக்கு திருப்பாவை நாம் கோயிலுக்கு சென்று சேவிக்கிறோம். மனதுக்கு அமைதியாக இருக்கிறது. அதனால் நமக்கு ஏராளமான புண்ணியங்கள் கிடைக்கின்றன. அந்த அளவுக்கு ஒரு சிறப்பு அந்த திருப்பாவை ஆண்டாள் அருளிய திருப்பாவை என்ற பாமாலைக்கு உள்ளது. இந்த திருப்பாவை நாம் எப்போது சேவிக்க வேண்டும் என்றால் 365 நாள் இந்த திருப்பாவை சேவிக்கலாம். இதற்கு தடை ஒன்றும் கிடையாது. எப்போது வேண்டுமானாலும் நாம் சேவிக்கலாம், எந்த நேரமும் சேவிக்கலாம்.
ஆண்டாளுக்கு ஏராளமான பெருமைகள். அதாவது 12 ஆழ்வார்கள் மொத்தம் வைஷ்ணவத்தில். அதில் ஒரே பெண் ஆழ்வார் யார் என்றால் அந்த ஆண்டாள் நாச்சியார் தான். 5 வயதிலேயே பாவை நோன்பு கடைபிடித்து கண்ணனையே கணவனாக அடைந்த பெருமை அவளுக்கு உண்டு. அப்பேற்பட்ட ஒரு பெண்மணி ஆண்டாள் நாச்சியார். 30 நாட்கள் நோன்பிருந்து 30 பாசுரமாகிய திருப்பாவை என்னும் பாமாலை நமக்கு வழங்கியுள்ளார் ஆண்டாள் நாச்சியார். தினமும் இதை பாடி வந்தால் நமக்கு என்ன கிடைக்கும் என்றால், அந்த ஆண்டாள் அருளால், அந்த கண்ணன் அருளால் நமக்கு எல்லா செல்வங்கள் கிடைக்கும், நம் பாவங்கள் விலகும், எல்லாமே நல்லபடியாக நமக்கு நடக்கும். அந்த கண்ணனின் அருளால் நமக்கு நீங்காத செல்வங்கள் எப்போதும் நிறைந்து இருக்கும். நம்முடைய செல்வங்கள் நம்மை விட்டு அகலாது. எப்போதும் நீங்காத செல்வம் பெற்று நிறைந்து நம் வாழ்வு அமையும். மங்களானி பவந்து.